virudhunagar மாவட்ட ஆட்சியர் தலைமையில் கொரோனா விழிப்புணர்வு பேரணி. தமிழகத்தில் கொரோனா தொற்று பரவல் அதிகரித்து வருவதால் மாவட்டம் முழுவதும் தடுப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் இன்று விருதுநகரில் கொரோனா விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. virudhunagar Deshbandhu மைதானத்தில் ஆரம்பித்த விழிப்புணர்வு பேரணி மெயின் பஜார், தெப்பம் வழியாக சென்று நகராட்சி அலுவலகம் முன்பு முடிவடைந்தது. பேரணியை தொடங்கி வைத்த மாவட்ட ஆட்சியர் மேகநாத ரெட்டி நடைபயணமாக சென்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட கடைகள் அனைத்திலும் நேரடியாக சென்று முகக்கவசங்கள் அணியவும் சமூக இடைவெளியை கடைபிடிக்கவும் வலியுறுத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். ஜவுளி கடைகள், பலசரக்கு கடைகள் மற்றும் காய்கறி கடைகள் அனைத்திலும் நேரடியாக சென்று கொரோனா விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை விநியோகித்து தடுப்பு நடவடிக்கைகளையும் விதிகளையும் பின்பற்றுமாறு வலியுறுத்தினார். மேலும் இறுதியாக நகராட்சி அலுவலகம் அருகில் உள்ள மதுபான கடைக்கு சென்று அங்கு வழிமுறையை பின்பற்றுமாறும் அறிவுறுத்தினார். வழிமுறையை பின்பற்ற தவறினால் கடைகளுக்கு சீல் வைக்கப்படும் என்று எச்சரித்துச் சென்றார். முன்னதாக கொரோனா விழிப்புணர்வு உறுதிமொழியும் எடுத்துக் கொண்டார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் திட்ட அலுவலர், நகராட்சி அலுவலர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஆறு அடி இடைவெளியை கடைபிடிப்பேன். சோப்பும் தண்ணீரும் கொண்டு அடிக்கடி கைகளை சுத்தம் செய்வேன். நான் கொரோனா தடுப்பூசி எடுத்துக்கொள்வதோடு மற்றவர்களையும் தடுப்பூசி எடுத்துக்கொள்ள ஊக்கப்படுத்துவேன்.